ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்றைக்கி ஒரு snacks ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். நம்ம பேக்கரி ஸ்டைலில் வெங்காய பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி நூற்றம்பது கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நம்ம நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை பொடியாக அரிஞ்சு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு அதை இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் kadalai mavu சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு குழிக்கரண்டி சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உப்பு எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். பக்கோடாவுக்கு வந்து மாவு ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெயிலே நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சோன்னா இந்த இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் வந்து பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். இப்போது நம்ம பக்கோடா போடலாம். இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி உதிர்த்து விடுங்க. எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி உதிர்த்து விடுங்க. அப்படியே எடுத்து மாவு போட்டோம்னா நமக்கு பக்கோடா வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி வராது. இது நல்லா வேகணும். நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து தீஞ்சிடக்கூடாது. ஸோ இது நல்லா வேகட்டும். ஸோ ரெண்டு சைடும் திருப்பி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் மாறணும். ஸோ அப்போ தான் பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு நல்லா அந்த ஸ்மெல் கிடைக்கும். வெங்காயம் வந்து அப்படியே லைட்டாக அப்படியே கோல்டன் ப்ரௌன் ஆன அப்புறமா இது வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பேட்ச் பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது போடும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான அண்ட் கிறிஸ்பியான பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்லா வெந்துருச்சு, இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது இது எப்படி உள்ளே வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்ட் லேயரும் நம்ம லேயரான ஒரு பக்கோடா கிடச்சிருக்கு. பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.